அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K Tv. Thoothukudi மாவட்டம் Kovilpatti யில் இருக்கக்கூடிய ஒரு காந்தி நகர் அப்படிங்கிற பகுதியைச் சேர்ந்த கருப்பசாமி அப்படிங்கிற 10 வயது சிறுவன் காணாமல் போய் பின்பு இறந்து கிடைத்தது அப்படிங்கிறது போன வாரம் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது மக்களை. இந்த வழக்கில் குற்றவாளி யார் அப்படிங்கிறதை காவல்துறை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அரெஸ்ட் பண்ணதை எப்படி அரெஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிறதை என்ன போலீஸ் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் போலீஸ் சொல்லக்கூடிய வேர்ஷன்லேருந்து நமக்கு சந்தேகங்களை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Thoothukudi மாவட்டம் Kovilpatti யில் இருக்கக்கூடிய காந்திநகர் அப்படிங்கிற பகுதியில் காணாமல் போன கருப்பசாமி அப்படிங்கிற 10 வயது சிறுவன் கடந்த மண்டே காணாமல் போகிறாரு, 9th of December. காணாமல் போனதுக்கு பிறகு என்ன இந்த முன்கதையை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம் மக்கள். ஏன்னா அந்த முன்கதையை பார்த்தா தான் நமக்கு வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற காவல்துறை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். 9th of December 2024 அன்னைக்கு காலைல மண்டே மார்னிங் கருப்பசாமி அப்படிங்கிறவன் அந்த குடும்பத்தில் இரண்டாவது மகன், கார்த்திக் முருகன் மற்றும் பாலசுந்தரிக்கு இரண்டாவது மகன் அந்த பையன். ஃபஸ்ட்டு பையன் ஸ்கூலுக்கு போயிடுறாரு. செகண்ட் பையன் ஸ்கூலுக்கு போகலை. ஸ்கூலுக்கு போகாமல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு அம்மை போட்டு குணமாகிட்டு இருக்கு அப்படிங்கிற காரணமாக சொல்லப்படுகின்றது. ஸோ அதனால் ஸ்கூலுக்கு போகாமல் அந்த குழந்தைய வீட்டில் விட்டுட்டு போயிருக்காங்க. கரெக்டாக ஒரு 10:30 மணிக்கு அந்த குழந்தையோட பாட்டியை வந்து வர சொல்லிட்டு போயிருந்துருக்கிறாங்க அவங்க அம்மா. அவங்க அம்மா வந்து தீப்பெட்டி கம்பெனிக்கு வேலைக்கு போகிறாங்க. அவங்க அப்பா வந்து கார்த்திக் பாலமுருகன் அப்படிங்கிறவர், அவர் வந்து கார்த்திக் முருகன் அப்படிங்கிறவர் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் வேலைக்கு போயிட்டுருக்கார். ஸோ அவங்க கரெக்டாக ஒரு 10:30 மணிக்கு அவங்க பாட்டிமா வராங்க. வந்து பார்த்தா வீட்டில் குழந்தைய காணும். குழந்தைய காணும் பார்த்துட்டு உடனே அக்கம் பக்கத்தில் விசாரிக்கிறாங்க, யாருக்குமே தெரியல. ஸோ உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, அவங்க அம்மாவுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ பாலசுந்தரி உடனே ஸ்பாட்டு கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இவங்க காவல்துறை வந்துடுறாங்க. மிஸ்ஸிங் கேஸு, ஏன்னா சின்ன பையன் 10 வயசு பையன் விளையாட போயிருப்பான்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க போலீஸ். நார்மலாக விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ நார்மலாக விசாரிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த சுற்றி இருக்கக்கூடிய எல்லா வீடுகளையும் சுற்றி விசாரிக்கிறாங்க. வீட்டுக்கு உள்ளே சர்ச் பண்ணல அப்படின்ற தகவல் சொல்கிறாங்க. ஸோ நார்மலாக விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது இந்த குழந்தைக்கு சம்பந்தப்பட்ட சொந்தக்காரங்களும் வந்து கூட வந்து விசாரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படியாக ஹெல்ப் பண்ண ஒரு நபர் தான், அவர் பேரும் கருப்பசாமி. அந்த குழந்தைக்கு தாய்மாமா முறை வராரு. அது மட்டும் இல்லாமல் அவர் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கார். அதே மாதிரி அந்த குழந்தைக்கு கூட அந்த குழந்தையை தேடுற படலத்தை பார்த்தீங்கன்னா போலீஸ் சப்போர்ட்டாக வந்து நிறைய பங்காளி முறை உள்ளவங்களும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு பங்காளி முறை உள்ளவங்களாம். இப்படி போயிட்டுருக்கு. கரெக்டாக வந்து விடிய காலைல கிட்டத்தட்ட விடிய விடிய ஃபுல்லாக சர்ச் பண்ணுறாங்க, எங்கேயுமே குழந்தை கிடைக்கல. விடிய காலைல 4:30 வரைக்கும் ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க போலீஸ். ஏன்னா மொத்தமாகவே அந்த அந்த ஏரியாலே 100 குடும்பம் தான். So first CCTV cameras check பண்ணுறாங்க. சிசிடிவி கேமராவில் எந்த குழந்தை யாரும் தூக்கிட்டு போன மாதிரி எந்த ஒரு அடையாளமும் இல்லை. ஸோ குழந்தை இங்கேருந்து இந்த ஏரியாவிலேருந்து வெளியே போகலை, மெயின் ரோடை தாண்டி வெளியே போகலை அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிறாங்க போலீஸ். அப்போ இங்கக்குள்ளே தான் இங்கே குழந்தை இருக்குன்றதை உறுதிப்படுத்திட்டு ஃபுல்லாக தேடுறாங்க, ஃபுல்லாக எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க, ஓவரலாக விசாரிக்கிறாங்க.
இதற்கு கூட ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிற நபர்களும் கூட விசாரிக்கிறாங்க. எங்கேயுமே குழந்தை இருக்கிற மாதிரி தெரியல. 4:30 வரைக்கும் இந்த கருப்பசாமி அப்படிங்கிற அந்த தாய்மாமா முறை வர வேண்டியவரும் ப்ளஸ் பங்காளி முறை எல்லாருமே வந்து கூட தான் இருக்கிறாங்க, போலீஸ் கூடன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக ஒரு 5:30 மணிக்கு அந்த குழந்தை இழந்த அந்த தாய் பாலசுந்தரி அப்படிங்கிறவங்க அவங்க வீட்டு வாசல் அழுதுட்டு இருக்கிறப்போ யாரோ ஒருத்தவங்க வந்து அம்மா எதிர் வீட்டு பாருமா அவங்க குழந்தை மாதிரி தெரியுதுமான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாலசுந்தரி ஓடி போய் எதிர் வீட்டில் பார்த்துருக்காங்களாமா. அப்படி பார்த்துருந்த பொழுது அந்த எதிர் வீட்டில் அந்த குழந்தை, இந்த கருப்பசாமி அப்படிங்கிற குழந்தை கை காலெல்லாம் சுருண்டு படுத்திருக்குது. குழந்தை இறந்து போச்சு. ஸோ இறந்து போனது மட்டும் இல்லாமல் கன்னத்தில் யாரோ வந்து வீங்கி இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. ஸோ இதை உடனே வந்து போலீஸ் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. போலீஸ் ஸ்பாட்டுக்கு வராங்க, போஸ்ட்மார்ட்டத்துக்கு கொண்டு போகிறாங்க. போஸ்ட்மார்ட்டத்துக்கு கொண்டு போகிற முதல்ல வந்து இன்கொஸ்ட் பண்ணுவாங்க. நமக்கு தெரியும் மக்களே, இன்கொஸ்ட் அப்படின்னால் இந்த மாதிரி மர்மமான ஒரு மரணம் ஏற்பட்டுச்சுனால் முதல்ல போலீஸ் வந்து அந்த குழந்தை ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக கழட்டி மார்ச்சலில் வச்சு செக் பண்ணுவாங்க. என்ன காயம் இருக்குது, எங்கெங்கெல்லாம் காயம் இருக்குன்னு செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணுற பொழுது முன்கூட்டியே சொன்னப்பட்ட தகவல் பார்த்தீங்கன்னா எந்த காயத்தை பற்றியும் போலீஸ் எந்த ஒரு விஷயத்தையும் வெளியே சொல்லவே இல்லை. சொல்லப்பட்ட ஒரே தகவல் என்னன்னால் குழந்தை எப்படி இறந்திருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு அது வந்து இன்கொஸ்ட் தெரியாது. இன்கொஸ்டில் அவுட்டர் இன்ஜுரிஸ் மட்டும் செக் மார்க் பண்ணுவாங்க. இன்ஜுரிஸ் இருக்குது, குழந்தை உடம்புல அவ்வளோ காயம் இருந்திருக்கு அப்படிங்கிற எந்த ஒரு தகவலையும் சொல்ல. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக மர்ம மரணம் ஏற்படும் பொழுது அந்த குழந்தையுடைய, அது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அந்த மர்ம உறுப்பு, அவங்களுடைய பிறப்பு உறுப்பை செக் பண்ணி பார்ப்பாங்க போலீஸ். அப்படி பிறப்பு உறுப்பை செக் பண்ணி பார்த்தையும் எந்தவித தகவலையும் சொல்லப்படவில்லை இந்த இடத்துல. ஸோ அடுத்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புகிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர் சொல்லக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை எப்போ இறந்திருக்க முடியும்னு சொல்கிறாங்கன்னா between 3 to 4 in the morning. So அன்னைக்கு காலைல 5:30 மணிக்கு தான் அந்த பாடி அங்கே இருந்திருக்கு. மார்னிங் 3 to 4 o'clock தான் இந்த குழந்தை இறந்திருக்க முடியுன்றதை டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று. செகண்ட் பாயிண்ட்டு, எப்படி இறந்திருக்க முடியும்னு கேட்கறதுக்கு மூச்சுத்திணறி இறந்திருக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ அவுட் ஆஃப் சஃபகேஷன் தான் அந்த குழந்தை இறந்திருக்க முடியும் அப்படிங்கிற தகவலை தான் ஃபஸ்ட்டு டாக்டர் சொன்னதாக வெளியே தகவல் வெளியிடப்பட்டது போலீஸ் தரப்பில் மக்களை. இப்பொழுது கருப்பசாமி அப்படிங்கிற ஆட்டோட அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. என்ன சொல்லப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த டெத்து, அதாவது குழந்தை இறந்து போச்சுன்ற தெரிஞ்சதுக்கு பிறகு இதுகளுடைய இன்வெஸ்டிகேஷன் ரொம்ப ஸ்பீடப் பண்ணுறாங்க போலீஸ். ஒரு 10 தனிப்படை அமைக்கிறாங்க. மொத்தமாக அந்த ஏரியா 100 குடும்பம் தான் இருக்குது. 100 குடும்பத்துலேயும் திருப்பியும் வீடு வீடாக போயிட்டு, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மக்களே, வீடு வீடாக போய் உள்ள சந்தேகப்படக்கூடிய வீடுகளில் குழந்தை இறந்து போச்சுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே வீட்டு உள்ளே போய் ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்குறாங்க போலீஸு. அங்கே ஒரு ட்ரம்மை உள்ளே தேடி பார்க்குறாங்க. அப்படி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லார் வீடுகள்லையும் பண்ணலனாலும் யாரார் சந்தேகப்படும் இருக்கோ எல்லா வீடும் செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க போலீஸ். ஸோ அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இது முடிந்ததுக்கு பிறகு அந்த ஒட்டுமொத்த ஏரியாவில் எல்லாரையுமே கஸ்டடி கொண்டு வந்து விசாரிக்கிறாங்க போலீஸ். விசாரிச்சுட்டு ஒரு 100 பேருக்கு மேலே விசாரித்து அதில் 30 நபர்களை மட்டும் தனியாக விசாரிக்கிறாங்க. அதில் இவங்களுடைய சொந்தக்காரங்களாக இருந்திருக்காங்கன்னு தகவல் சொல்கிறாங்க. அது 30 நபர்களில் ஒரு தனிப்படை அமைச்சு அதில் 9 பேர் தனியாக ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறாங்க போலீஸ். அந்த 9 பேர் டவுட்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க. டவுட்ஃபுல்லாக இருக்க நபர்கள்கிட்ட செல்ஃபோன்ஸை வாங்கி பார்க்குறாங்க. செல்ஃபோனை வாங்கி பார்க்குறப்போ ஒருத்தவருடைய செல்ஃபோனில் ஓரின சேர்க்கை அப்படிங்கிற ஹோமோசெக்ஷுவாலிட்டி அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருந்திருக்கு வாட்ஸ்அப்பில். ஸோ இது நீ ஏன் வச்சுருக்க, நீ ஆமாண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. அது அந்த ஒரு நபரை மாட்டி போலீஸ்கிட்ட வந்து கடுமையாக விசாரிச்சிருக்கிறாங்க போலீஸ். அப்போ அந்த நபர் ஆமாண்ணா வந்து அப்படி தான் சொல்கிறாரு. சொன்னதுக்கு பிறகு யார் உன் பார்ட்னருன்னு கேட்குறாங்க. கேட்ட பிறகு அந்த இடத்துல உள்ளே வரக்கூடிய நபர் தான் கருப்பசாமி அப்படிங்கிற அந்த தாய்மாமா. ஸோ இந்த கருப்பசாமிகிட்ட விசாரிக்கிறாங்க போலீஸ் அப்படிங்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது கருப்பசாமிகிட்ட வந்து என்ன கேள்வி கேட்டு போலீஸ் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்கிறாங்கன்னா வெளியே, அதாவது அந்த குழந்தையுடைய செயின் மோதிரம் கேட்குறாங்க. அப்போ கருப்பசாமி அந்த குழந்தை மோதிரமே போடல சார், செயின் மட்டும் தான் போட்டுருந்துச்சு சொன்னதாகவும், எப்படி உனக்கு தெரியும், ஸோ அப்போ நீ தான் அக்யூஸ்டுன்னு சொல்லிட்டு அந்த அக்யூஸ்டாக வந்து கருப்பசாமி ஃபிக்ஸ் பண்ணதாக போலீஸ் சொல்லிடுறாங்க மக்களே. இதில் வந்து நிறைய நமக்கு என்ன சந்தேகம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பசாமி தான் உண்மையான குற்றவாளி அப்படின்னால் போலீஸுக்கு மிகப்பெரிய பாராட்டு தெரிவிச்சாகணும். இல்லை கருப்பசாமி இல்லாமல் வேறு யாராவது குற்றவாளியாக இருக்கிறாங்க, இல்லை இந்த குடும்பத்திலே வேற யாராவது குற்றவாளியாக இருக்கிறாங்க அப்படின்னால் நிச்சயமாக உண்மை குற்றவாளி தண்டிக்கப்படாமல் இந்த கேஸ் அப்படிங்கிறது நீதி கிடைக்காத இறந்து போன குழந்தைக்கு. ஏன்னா மக்களே, எவ்வளோ சந்தேகம் இருக்குன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இப்போ கருப்பசாமி விசாரிச்சிருக்கிறாங்க போலீஸு. விசாரித்து தான் அக்யூஸ்டுன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி எஃப்ஐஆரில் போட்டு ரிமாண்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போது அந்த ஒரு நகை, அந்த செயின் அப்படின்னு தான் போட்டிருக்கிறதா கருப்பசாமி சொல்கிறாங்க. First and foremost thing, Karuppasamy அப்படிங்கிறவர் வெளியாள் கிடையாது, அந்த குழந்தைக்கு சொந்த தாய்மாமா. சொந்த தாய்மாமாவுக்கு என்ன நகை குழந்தை போட்டிருக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிந்திருக்கும், தெரிந்தில்லாமல் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. First point. So அந்த நகையை வச்சு தான் போலீஸ் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு போலீஸ் சொல்லிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நம்மளால் ஏற்றுக்க முடிய முடியா இருக்குன்னு நமக்கு சந்தேகமாக இருக்குது. ஏனால் நகையை வச்சு மட்டும் பிடிக்க முடியும்னால் கருப்பசாமி சொந்த தாய்மாமா தான் அந்த குழந்தைக்கு சொந்தக்காரரு. அப்போது குழந்தை என்ன நகை போட்டிருக்குன்றதை கண்டிப்பாக அவங்க தெரிஞ்சுக்காது. அதுவும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த நடுத்தர குடும்பங்களில் குழந்தைகள் முதற்கு வந்து பெரியவங்க முகம் என்னென்ன நகை போட்டிருப்பாங்க, என்ன டிசைனில் போட்டிருப்பாங்கன்றதெல்லாம் மிடில் கிளாஸ் கண்டிப்பாக நோட்டம் விடுவாங்க. அதே டிசைன் எனக்கும் வேணும், அதை வாங்கிட்டா எப்படி வாங்கினா நானும் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய பேச்சுவார்த்தை குடும்பங்குள்ளே போகும். இது யூஸ்வல் டாக்ஸ் தான். ஸோ அந்த குழந்தை செயின் மட்டும்தான் போட்டிருந்துச்சு, மோதிரம் போட்டு இல்லை அப்படிங்கிறது கருப்பசாமிக்கு தெரிஞ்சிருப்பதற்கு சாதாரணமான விஷயம் தான். அவர் தாய் மாமா ஒன்று. ரெண்டாவது, சரி இப்போ அவர் தான் அந்த குழந்தையை கொண்டாரு அப்படிங்கிறது போலீஸ் சொல்கிறது உண்மையாக இருக்குமே ஆனால் 4:30 மணி வரைக்கும் காவல்துறை கூட தான் கருப்பசாமின்ற அக்யூஸ்டும் கூட சுற்றிக்கிட்டு இருக்காரு விடிகால் 4:30 மணி வரைக்கும்.
காலைல 5:30 மணிக்கு திடுதிப்புன்னு இந்த அம்மா, அதாவது இந்த பாலசுந்தரி அப்படிங்கிறவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க வீட்டு வாசலில் உட்காந்துக்கிட்டு. அப்போது ஒருத்தவங்க வந்து, அம்மா இங்கே பாருமா, உன் வீட்டு எதிர்த்தாப்புல வீட்டில் பாருமா, உன் குழந்தை மாதிரி படுத்து குழந்தை மாதிரியே தெரியுதுமா மொட்டை மாலைன்னு சொல்லியிருந்துருக்காங்க. அப்போ இந்த அம்மா ஓடி போய் பார்த்துருக்காங்களா, அப்போ இந்த குழந்தை படுத்து சுருண்டு படுத்துருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போது 4:30 மணி வரைக்கும் அதே ஏரியாவில் அதே போலீஸ் கூட அங்கேயே கூட வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கருப்பசாமி எப்படி அந்த ஒரு மணி நேரம் கேப்பில் கொண்டு போய் அந்த குழந்தைய அங்கே போட்டிருக்க முடியும் அப்படின்னு சந்தேகம் இருக்கிறது. மூணாவது விஷயம், அப்படி கருப்பசாமி அந்த குழந்தை கொண்டு போய் மேலே போடலைனால் வேறு யார் போட்டிருக்க முடியும்னு சந்தேகம் இருக்கிறது. 3. நான்காவது விஷயம், இப்போ இந்த குழந்தைய எங்கே வச்சிருக்க முடியும்? ஏன்னா விடிகால 3 to 4 தான் குழந்தை இறந்துருக்கிறதுக்கான டைம்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் கொடுக்குறாங்க PM ரிப்போர்ட்டில். அப்போது முதல் நாள் காலையில் கிட்டத்தட்ட 10:30 மணிக்கு காணாமல் போகின்ற குழந்தை அடுத்த நாள் 3 to 4, அதாவது 3 மணி வரைக்கும் சாகலை. அப்போ அந்த இடைப்பட்ட கேப்பில் அந்த குழந்தை எங்கே வச்சிருந்தாரு? இப்போ கருப்பசாமி தான் கொண்டாருன்னா எங்கே வச்சிருந்தார் அந்த குழந்தைய அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு டீட்டெயிலுமே போலீஸ் கொடுக்கவே இல்லை இந்த விஷயத்தில். அப்போது அந்த குழந்தை கருப்பசாமி வீட்டில் இருந்திருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் சந்தேகம்தான். ஏனென்றால் கருப்பசாமி வீட்டில் அவங்க மனைவியும் இருக்கிறாங்க. குழந்தை என்னதான் அது வந்து மயக்கத்தில் இருந்தாலும் கொஞ்சம் அந்த மயக்கம் தெளிஞ்சு ஏதாவது கத்திக்கிட்டே பண்ணியிருக்கு அப்படின்னால் ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தை சத்தம் கேட்டு அவங்க அம்மா, இந்த வீட்டுக்கார அம்மா அவங்க மனைவி பார்த்துருப்பாங்க, இந்த விஷயம் வெளியே வந்திருக்கும். அப்படி வீட்டில் வச்சிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லைனால் அப்போ இந்த குழந்தை எங்கே வச்சுருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான டீட்டெயிலும் கிடையாது. அப்படியே அந்த குழந்தை செயின் போட்டிருந்தது, மோதிரம் போடல, இது வந்து போலீஸ் வந்து ஒரு ட்ரிக்கியாக ப்ளே பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது மீடியாவில் வந்து செயினும் மோதிரமும் போட்டிருந்ததா வெளியே சொல்லிட்டோம், ஆனால் உண்மையாலுமே அந்த குழந்தை வந்து மோதிரம் போடலை அப்படிங்கிற ட்ரிக்காக ப்ளே பண்ணி இந்த ட்ரம்ப் கார்டாக வச்சு தான் அந்த குற்றவாளியை பிடிச்சோன்னு சொல்கிறாங்க போலீஸு. அப்போ அந்த செயின் என்னாச்சு? இப்போது செயின் அடகு வைக்கப்பட்டுருச்சா, விற்கப்பட்டுருச்சா, செயின் மீட்டாச்சா, ரெகுலர் ஆச்சான்றது தெரியல. அந்த தகவலும் இல்லை மக்களே. மூணாவது. நாலாவது, சிசிடிவி, அவ்வளோ சிசிடிவிஸ் இருக்குது, அவ்வளோ குடியிருப்பு வாசிகள் சுற்றி இருக்கிறாங்க, இவ்வளோ பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்கு, யாருமே தூங்கியிருக்க மாட்டாங்க, எல்லாருமே கண்கொத்திவாக பார்த்துட்ருப்பாங்க. யாருமே அந்த குழந்தையை கொண்டு வந்து மொட்டை மாடியில் போட்டதை பார்க்கவே இல்லையா அப்படிங்கிற அடுத்த சந்தேகம் எழுகிறது இந்த இடத்துல. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா அதுக்கு முதல் நாள் அன்னைக்கு இந்த விஷயம் வெளியே வந்து போலீஸ் உள்ள சர்ச்சுக்கு வந்ததுமே மிஸ்ஸிங் கேஸாக பதிவு பண்ணதுமே டாக்ஸ் கார் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கு. அப்போ இந்த கருப்பசாமின்ற ஆட்டோக்காரரு முழுக்க முழுக்க போலீஸ் கூடவே இருந்திருக்காருனால் டாக் ஸ்குவாடு கருப்பசாமி கிட்ட போகாமலே இருந்ததுக்குன்னு ஆச்சரியத்தை கொடுக்கின்றது. அப்போ அது டாக் ஸ்குவாடு அங்கே போகவே இல்லையா, கருப்பசாமி சந்தேகப்படவே இல்லையா? அது மட்டும் இல்லாமல் கருப்பசாமி சப்போஸ் அந்த சமயத்தில் வெளியே இருந்திருந்தாலுமே அந்த கேமராவை தாண்டி போகாமல் இருந்திருக்கிறாரா, அப்படியே இருந்தாலுமே அந்த அவரை நோக்கி ஓடுதுனால அந்த குழந்தை எங்கே வச்சிருக்காங்கன்னு நோக்கி ஓடுது, அந்த குழந்தையை நோக்கி அந்த டாக் ஓடி இருக்கணுமே, ஏன் ஓடவே இல்லை? இப்படி பல சந்தேகம் எழுகின்றது மக்களே. இந்த வழக்கில் உண்மையான குற்றவாளி கருப்பசாமி தானா அப்படிங்கிறது இன்னும் காவல்துறை உறுதியாக சொன்னாலுமே இந்த சந்தேகங்கள் வலுக்கிறது நமக்கு அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது. இந்த சந்தேகத்தெல்லாம் தீர்க்கும் வகையில் ஒரு ப்ரெஸ் மீட்டோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை வெளியிட்டு ப்ரெஸ் நோட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னால் நமக்கு இந்த குழந்தையின் இறப்பில் உண்மை குற்றவாளி தான் கைது பண்ணப்பட்டிருக்கார். அதே மாதிரி அந்த குழந்தையிடம் தப்பாக நடந்து கொண்டிருக்கிறார். அந்த குழந்தைக்கு வந்து பிறப்புறுப்பில் வந்து காயங்கள். அது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆரம்பத்தில் அந்த குழந்தை வாஸ் செக்ஷுவலி அபியூஸ்ட் அப்படிங்கிற வார்த்தை சொல்லப்படவே இல்லை. ஆனால் கடைசியில் இப்போது குற்றவாளி அப்படிங்கிற நபரை பிடித்ததற்கு பிறகு அந்த விஷயம் அபியூஸ் பண்ணப்பட்டிருக்க அந்த குழந்தை அப்படிங்கிறத வெளியிடுறாங்க போலீஸ். இதை மறைத்திருக்க வேண்டிய அவசியம் என்ன வேண்டி கிடக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது மக்களே. ஸோ இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ சந்தேகங்கள் இந்த வழக்கில் நமக்கு தோன்றுகிறது. ஏன்னா டாக் ஸ்குவாடை வந்து வெல் ட்ரைண்டாக வச்சுருப்பாங்க. அப்போ அந்த குற்றவாளி டாக் ஸ்குவாடை ஏமாத்துகிற அளவுக்கு ட்ரெயின்டா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இல்லைனால் சரி குற்றவாளி தான் பிடிக்க முடியல, அட்லீஸ்ட் அந்த குழந்தைய போய் பிடிக்கலாம் இல்லையா, அந்த குழந்தையோட வாசனை தெரியாமலாக இருந்திருக்கு அந்த டாக் ஸ்குவாடுக்கு அப்படிங்கிற சந்தேகம் இருக்கின்றது. இவ்வளோ சந்தேகம் இந்த கேஸில் இருக்குது மக்களே. அதையும் மீறி உண்மை குற்றவாளி அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காருன்றதால் சந்தோஷம் நினைக்கிறன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.